அவருக்கு அத்தனை நண்பர்கள் இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் எல்லாரையும் அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதுகாக்கிட்டாங்க அப்படியே பாதியாக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு உண்மையிலேயே சொத்துமா இருக்கு ஒன்றாக இல்லையு கேட்டாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும் பற்றி பேசணும்னு சொன்னா இருக்கு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணம் அவர்களை வந்து ஒரு வாட்டி பழிவிட்டா வாழ்க்கை கூட வந்து அந்த மறக்கவே முடியாது அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாது அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் ஊரே கொடுக்க ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் மேலையும் கோபப்படுவார் அதிக கோபப்படுவார் கோபடுவார் ஆனா யாருக்கும் அவங்க மேலே கோபம் வராது ஏன் சொன்னா இந்த அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும் சுதந்திரம் இருக்காங்க ஒரு அன்பு அவர் வந்து ஒரு தைரியத்துக்கோ வீரத்துக்கோ இலக்கமானவர் அவர்கிட்ட பழைய வந்து எல்லாருக்கும் அவரை பற்றி சொல்கிறதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும் எனக்கு வந்து எவ்வளவோ இருக்காது ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சுயநலம் இல்லாமல் அங்கே இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவாக இருந்தது கட்டுரில் பண்ண முடியல இப்போ விஜயகாந்த் அங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது என்ன பண்ணாலும் தெரியாது எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டில் வந்துட்டு என் ரூம் பக்கத்துலேயே எங்கள் ரூம் போடுங்க யார் வராங்க நான் பார்க்கலாம் நான் பார்த்துக்கிறேன் அண்ணனேன்னு சொன்னாங்க அது வந்து குடும்பத்தார் வந்து அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோக்கா நான் நடிகர் சங்கமி ஷோகாவுக்கு போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஏறிவிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப சோக்கந்தாங்க மீடியா இல்லாமல் உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுற அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியலை அவர் ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படியே இறங்கி வந்தார் அந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாரையும் ஒரு அடித்து விரட்டி அப்படியே ஒரு பாதையாக்கிட்டாங்க அப்படியே பாதியாக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார்ந்து வச்சு அவங்களுக்கு ஒன்றை இல்லையே நீங்கள் சொந்தமாக இருக்குது இல்லை கேட்டாங்க கேட்டான் அந்த மாதிரி ஒரு ஆள் கடைசி நாட்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு கேப்டன் அவருக்கு வந்து வருத்தமான பேர் எழுபத்தொன்று பால் அவ்வளோதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸஸ் நூற்றுக்கணக்காக எங்களை குவித்து மக்களை பதில் வச்சு விக்கெட்டை எழுந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார் வாழ்ந்த ஒரு கோடி மறைந்த ஒரு கோடி மக்கள் மனதில் யார் விஜயகாந்த் வாழ்க விஜயகாந்த் ஆ